இதுக்கு பேர் தான் கலுங்குன்னு சொல்லுவாங்க கிராமங்களில். பெரிய கம்மாய், ஏரி தண்ணி ஃபுல்லாகி வாட்டர் எக்ஸஸாக இருக்கும்போது அது பாட்டுக்கு உடச்சிக்கிட்டு கிராமங்களை அழிச்சிடுங்கிறதுக்காக அந்த காலத்தில் கலுங்குன்னு சொல்லி கட்டி வச்சுருக்காங்க. அது பாருங்கள், மொத்தம் அஞ்சு அஞ்சு இருக்குது. அதில் மூணு திறந்து விட்டுருக்காங்க. ஸோ அதை மானிட்டர் பண்ணி அவங்க கம்மாயில் விவசாயத்துக்கு தகுந்த மாதிரி போதுமான அளவு தண்ணியை திறந்து வச்சு தண்ணி தண்ணியை தேக்கி வச்சுட்டு மீதியை அனுப்பிச்சி விட்ருவாங்க. அது கலுங்குன்னு சொல்லுவாங்க. அதை பாருங்கள், மீன் பிடிக்கிறாங்க பாருங்கள். சின்ன வயசு ஞாபகம் வந்துச்சு எனக்கெல்லாம். நாங்கள் நாங்கள் தூண்டில் போட்டு பிடிக்க மாட்டோம். வரி, கச்சா இந்த மாதிரி மீன் பிடிக்கிற வலைகளை வச்சு பண்ணுவோம். மகிழ்ச்சி மகிழ்ச்சி.